ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் காலைல சாப்பாடு வெந்தய கஞ்சி சாதமும் வடகம் துவையல் தான். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஹெல்த்தியுமே. இனி வர வெயில் காலத்துக்கு நான் அத்தை என்றைக்காவது செய்யும் போது ரெசிபி எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து கிச்சனை அந்தளவுக்கு க்ளீன் பண்ணவே இல்லையா. சரி நான் அப்படி அப்படியே போட்டு வந்து எல்லாருமே போய் தூங்க போயாச்சு. சரின்னு காலைல எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று வந்து சண்டேன்றனால அத்தை வந்து ஸ்பெஷலாக சிக்கன் குழம்பு தான் வச்சாங்க. பட் அது யாருமே சாப்பிடல, அப்படியே மீந்து போச்சு. மாமா சுத்தமாகவே சாப்பிடல. அதனால் காலைலேருந்து எங்கள் அத்தை புலம்பிட்டுருங்க, இந்த குழம்பு நான் என்ன பண்ணுறது, இவ்வளோ வேஸ்ட்டாக போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு பாத்திரம்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். மூக்கு குத்துன எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது லாங் வீடியோவாக போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மதிய சாப்பாட்டுக்கு ஹஸ்பண்ட்க்கு மட்டும் காராக்கரண வறுவல் வந்து செஞ்சுட்டு சாம்பார் சாதம் செஞ்சாச்சு. எங்களுக்கு ஸ்பெஷலாக மீன் குழம்பு. வீடியோ.